Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா விகிதமும் விகிதாச்சாரமும், அதாவது ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் பார்க்க போறோம். இப்போ பாருமா, A is to B வந்து 4:6, B is to C வந்து 18:5 எனில் நமக்கு ABC ஓட ரேஷியோ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, இப்போ A is to B வந்து 4 6 4:6, BC ஓட ரேஷியோ 18:5 சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்க, இப்போ இதுல பார்க்கும்போது B ஓட ரேஷியோ வந்து 6, இதுல பார்க்கும்போது B ஓட ரேஷியோ 18 இருக்கு. அப்ப நமக்கு சேமா இருந்தா நம்ம எங்க எடுத்து எழுத முடியும். அப்ப இதை நம்ம எல்சிஎம் எடுங்க, B ஓட ரேஷியோ மட்டும் எல்சிஎம் எடுங்க. 6க்கும் 18க்கும் 1 6 6 3 6 are 18. அப்போ 18 எல்சிஎம் வந்து எவ்வளவு வருது? 18 வருது. அப்போ இதையும் நம்ம 18ஆ மாத்தணும். ஆல்ரெடி நமக்கு இதுல 18 தான் இருக்குது. 6 மட்டும் 18ஆ மாத்தணும்னா அப்ப என்ன செய்யலாம்? 3 கூட மல்டிபிள் பண்ணலாம். 6 3 are 18, 6 3 are 18 அதை மாத்திக்கலாம். அப்போ இதுல வந்து எப்போதுமே நம்ம ஒரு இது ஞாபகம் வச்சுங்க, ஒரு டேர்ம் எடுக்கிறோம்னா அது கூட எதை மல்டிபிள் பண்ணாலும் டிவைட் பண்ணாலும் அதுல ஃபுல்லா அந்த டேர்ம் ஃபுல்லாவே நம்ம செய்யணும். இப்ப இதுல 6 கூட 3 மல்டிபிள் பண்ணி இதை பண்ணாம விட்டுறக்கூடாது. அப்ப இதையும் நம்ம பண்ணணும். அப்போ 4 3 are 6 கூட என்ன நம்பரால நம்ம மல்டிபிள் பண்ணமோ அதே நம்பர் தான் இங்க 4க்கும் போடணும். 4 3 are 12. இப்போ எடுத்துக்கங்க. இப்போ ஏ B ஓட ரேஷியோ எவ்வளவு? 12:18. இப்போ BC ஓட ரேஷியோ 18:5. இப்போ இது ரெண்டுமே நமக்கு சேமா வந்துருச்சா? அப்போ எடுத்து டைரக்டா எழுதலாம். Ratio of A B and C எவ்வளவு? 12. A ஓட ரேஷியோ 12, B ஓட ரேஷியோ 18, C ஓடையது 5. அவ்வளவுதான் இந்த சம். வெரி சிம்பிள் இல்லையா? கொஸ்டினை பார்க்கும்போது நம்ம அப்படியே கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா ஒண்ணுக்கு ரெண்டு இடம் நல்லா டீப்பா ரீட் பண்ணணும்னு வச்சுங்களேன், அதுலயும் நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். அடுத்து பாருங்க, ஒரு குடும்பத்தின் செலவு மற்றும் சேமிப்புகளின் விகிதம் 5:3. செலவு வந்து 3500 கொடுத்துருக்காங்க. எனில் சேமிப்பு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப பாருங்க, இந்த மாதிரி கேட்டாங்கன்னா எப்பவுமே நம்ம வந்து இந்த ரேஷியோ இருக்கு இல்லையா, இதை வந்து பங்குன்னு சொல்லுவோம். இப்போ வந்து செலவு வந்து 5 பங்கு. இப்போ அவருடைய சம்பாத்தியத்துல வருமானத்துல செலவு வந்து ஃபர்ஸ்ட் எது வருதோ அதான் ஃபர்ஸ்டா எடுத்துக்கணும். செலவு 5 பங்காகவும் சேமிப்பு 3 பங்காகவும் கொடுத்துருக்காங்க. அப்ப மொத்த பங்குகள் 8 பங்குன்னு எடுத்துக்கணும். இப்ப இதுல வந்து இந்த மாதிரி செலவோ பங்கு நம்ம கொடுத்துருக்கிறதுல ஏதோ ஒண்ணு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம அதை வந்து எக்ஸ்ன்னு வச்சு போட்டோம்னா இன்னும் ஈஸியா இருக்கும். இப்ப பாருங்களேன், செலவு வந்து என்னன்னு எடுக்கிறோம்? செலவு வந்து 5x, ஏன்னா அது எவ்வளோ அமௌண்ட்னு தெரியாது இல்லையா, அதனால எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். அடுத்து சேமிப்பு, சேமிப்பு 3x எடுத்துக்கிறோம். இப்போ மொத்த செலவு வந்து அவங்க கொடுத்துட்டாங்க, 3500ன்னு கொடுத்துட்டாங்க, 3500 ரூபான்னு கொடுத்துட்டாங்க. அப்ப செலவுக்கான ரேஷியோ மட்டும் நம்ம இங்க எடுத்துப்போம், பங்கு மட்டும். செலவு equal to 5x equal to 5x equal to 3500, 3500. அதாவது செலவு கொடுத்துட்டாங்க, அதனால நம்ம செலவோட ரேஷியோ மட்டும் எடுத்துக்கிட்டோம். 5x equal to 3500. அப்ப x is equal to 3500. இப்போ 5 மல்டிபிள் இருக்கு, அப்ப டிவைடட் போகுமா? 1 5 is 5, 7 5 are 35. அப்ப x வந்து எவ்வளவு? 700 ரூபாமா. இப்போ நமக்கு சேமிப்பு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் பாருங்க. சேமிப்பு எவ்வளவு? 3x. அப்ப 3 இன்ட்டு x already நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், எவ்வளவு? 700. அப்ப 7 3 are 21, 2100 ரூபாய் சேமிப்பு. அவ்வளவுதான் ஆன்சர். சேமிப்பு எவ்வளவு? 2100. பாருங்க, ஒரு குடும்பத்தின் செலவு மற்றும் சேமிப்புகளின் விகிதம். செலவு வந்து 5, சேமிப்புடைய விகிதம் 3. இப்ப செலவு வந்து அவங்க கொடுத்துட்டாங்க, 3500 ரூபாய் செலவுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப சேமிப்பு எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. நம்ம ரெண்டுத்துமே எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். இப்ப செலவு கொடுத்ததால செலவோடைய ரேஷியோ மட்டும் வச்சு நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்ப சேமிப்பு கொடுத்துருந்தாங்கன்னா சேமிப்போட ரேஷியோ வச்சு நம்ம போடணும். இப்ப பாருங்க, அடுத்து சபானா என்பவர் 2 மணி நேரத்துல 35 கிலோமீட்டர் தூரம் கடக்கிறார் எனில் அதே வேகத்தில் சென்றால், சேம் யூனிஃபார்ம் ஸ்பீடு, அதே வேகத்தில் சென்றால் 6 மணி நேரத்தில் எவ்வளவு தூரம் கடந்து இருப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லா கவனிங்க, கொஸ்டினை நல்லா ரீட் பண்ணுங்க. சஃபானா வந்து 2 மணி நேரத்துல 35 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறார். 2 மணி நேரத்துல 35 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறார். அதே ஸ்பீடு அதிகமாகவும் இல்லை குறையவும் இல்லை, அதே சேம் ஸ்பீட்ல 6 மணி நேரத்துல எவ்வளவு தூரத்தில் கடந்திருப்பார்? எவ்வளவு தூரம் கடந்திருப்பார்னு தெரியாது, அதனால நம்ம எக்ஸ் எடுத்துக்க போறோம். இப்போ இது நல்லா கவனிங்க, நேரம் அதிகமாக அதிகமாக அப்ப தூரமும் அதிகமாகும். இப்ப 2 மணி நேரத்துல 35 கிலோமீட்டர்னா 6 மணி நேரத்துல அதிகமா தானே போயிருப்பாங்க. அப்போ இது என்னது? இது ரெண்டுமே அதிகரிக்கும், நேரமும் அதிகரிக்குது, நமக்கு தூரமும் அதிகரிக்குது. அப்ப இது நேர்மாறல். நேர்மாறல்னா அப்படியே டைரக்டாவே நம்ம போட்டுக்கலாம். நேர்மாறல்னா எப்படி போட்டுக்கலாம்? 2/6 equal to 35 by எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இப்போ ஈக்குவல் டு கந்தாண்டி இருந்தாலும் இப்போ டிவைட்ல இருந்துச்சு நம்ம என்ன செய்வோம்? கிராஸ் மல்டிபிள் பண்ணணும்.
கிராஸ் மல்டிபிள் பண்ணணும். 2 into x 2x equal 6 5 6 5 are 30, balance 3, 6 3 are 18, 21. இதுதான் கிராஸ் மல்டிபிள். ஓகே, இப்போ பாருங்க, புரிஞ்சிருச்சு இல்லம்மா? ஒன்றும் இல்லை, கொஸ்டினை நல்லா ரீட் பண்ணிட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்து எழுதிக்கணும். இதுல வந்து எது அதிகமாகுதா குறையுதா நம்ம பார்க்கணும். ரெண்டுமே அதிகமாச்சுன்னா நேர்மாறல், ரெண்டுமே அதிகமானாலும் நேர்மாறல் தான், ரெண்டுமே குறைஞ்சாலும் நேர்மாறல் தான். ஒன்னு அதிகமாகி ஒன்னு குறைஞ்சாலும் அது எதிர்மாறல்ல வரும். இப்ப நேர்மாறலா இருந்தா இந்த மெத்தட்ல தான் நம்ம சம்மு போடணும். X is equal to 210 divided by 2 1 2 is 2, 1 2 is 2. உங்களுக்கு 1 வந்து 2ஆல டிவைட் பண்ண முடியாது, அதனால 0 போட்டுக்கிட்டு இது கூட சேர்த்துக்கலாமா? 5 2 are 10. எக்ஸுங்கிறது எவ்வளவு? 105. அப்போ 2 மணி நேரத்தில் 35 கிலோமீட்டர் சென்றவர் 6 மணி நேரத்துல 105 கிலோமீட்டர் தூரம் சென்றிருப்பார். கிலோமீட்டர். அவ்வளவுதான் அந்த சம். எவ்வளவு சிம்பிள். கொஸ்டின் எல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு இதுவா தெரியும். கொஸ்டின் நல்லா ரீட் பண்ணிட்டீங்கன்னா ஆன்சர் ரெண்டே ஸ்டெப் தான். ஓகே, அடுத்த சம் பாருங்க. மாலன் மாலதி ஆகியோர் போட்டியில் பெற்ற பரிசு தொகையை, ஒரு போட்டியில கலந்துருக்காங்க. அந்த போட்டியில வந்து அவங்க பெற்ற பரிசு தொகை 7:8 என்ற விகிதத்துல பிரிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும். பரிசு தொகை எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 7500 ரூபாய். எனில் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியா கிடைத்த தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப பாருங்க, ரொம்ப சிம்பிள் தான் அந்த சம்மு. இப்போ பங்குகள் இருக்கு இல்லையா, அது ரேஷியோ. ரேஷியோ எவ்வளவு? 7:8 இருக்குல்ல, அது ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணிக்கணும் நம்ம எப்போதுமே. எப்போதுமே இந்த மாதிரி ரெண்டு. இப்ப இந்த சம்முல பாத்தீங்கன்னா ரெண்டு கொடுத்து ஒண்ணு கொடுத்துட்டாங்க, அவங்க செலவை கொடுத்துட்டாங்க, சேமிப்பு மட்டும் கண்டுபிடிக்க சொல்லிருக்காங்க. ஆனா இதுல வந்து ரெண்டுத்தையுமே நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே எவ்வளவு கிடைச்சது அப்படிங்கறத அவங்க கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த மாதிரி கூட்டி போட்டுக்கிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். ஓகேமா. பரிசு தொகை எவ்வளவு? 7500. 7500ல 15ங்கிறது அவங்களுடைய பங்குகள். இப்ப இதால இதை டிவைட் பண்ணுங்க. 5 5 5 சாரிமா 3 5 are 15, 1 5 is 5, balance 2, 5 5 are 25 2 0வா, 1 3 is 3, 5 3 are 15, 2 0, 500. 500ங்கிறது நமக்கு ஒரு ரேஷியோ. 500ங்கிறது என்ன? ஒரு பங்கு. இப்ப நமக்கு ரெண்டு பங்குக்கும் கேட்டிருக்காங்க. இப்ப நம்ம ஏற்கனவே நான் அந்த சம்பளம் சொல்லி கொடுத்த மாதிரி இதை 7xன்னு எடுத்துக்கோங்க, மாலதி 7x, மாலதியை 8xன்னு எடுத்துக்கோங்க. இப்ப 7x, இப்ப நம்ம கண்டுபிடிச்சது வந்து x. இப்ப 7x equal to 7 into x எவ்வளவு? 500ஆ?
7 5 are 35. அடுத்து பாருங்க, எட்டா 8x, 8 into 500, 8 5 are 40. இப்போ பாருங்க, ரெண்டு ஆட் பண்ணி பாருங்க, 7500 வந்துருச்சா? அவ்வளோதான் இந்த சம். நம்ம போட்டது கரெக்டாக செக் பண்ணோம்னா ரெண்டு ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மொத்த தொகை வந்துடணும், அவ்வளோதான். இப்போ மாலனுக்கு கிடைத்த பரிசு தொகை 3500, மாலதிக்கு கிடைத்த பரிசு தொகை 4000. அவ்வளோதான் இந்த சம். வெரி ஈஸி, ஆனால் இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு கண்டிப்பா நமக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல இந்த மாதிரியான கொஸ்டின் கேட்காம இருக்க மாட்டாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு கார் வந்து 360 கிலோமீட்டர் தூரத்தை 4 மணி நேரத்துல கடக்குது. அதே வேகத்தில் அந்த கார் செல்லும் பொழுது 6 மணி நேரம் 30 நிமிடத்தில் எவ்வளவு தூரத்தை கடக்கும்னு கேட்டிருக்காங்க. பாருமா, 4 மணி நேரத்துல 360 கிலோமீட்டர் போகுதுமா ஒரு காரு. அதே ஸ்பீடுல 6 மணி 30 நிமிடத்தை நம்ம எப்படி சொல்லுவோம்? 6:30 மணி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதை எப்படி எழுதிங்க? 6:30 அப்படி எழுதிங்க. 6.5. எவ்வளவு தூரத்தை கடக்குங்கிறது தெரியாது, அதனால நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இப்ப அந்த சம் போட்டோம் இல்லையா, அதே மாதிரிதான் இதுவும். இது இந்த சம்மா இருக்கலாம். இதுவும் நேரம் அதிகரிக்க அதிகரிக்க நமக்கு தூரமும் அதிகரிக்கும். நேரம் அதிகரிக்குது, தூரமும் அதிகரிக்கும். அப்ப இதுவும் என்னது? நேர்மாறல் தான். அப்ப நேர்மாறல்னா நம்ம டைரக்டா போட்டலாம். 4 பை, இப்ப இந்த ஆறுங்கிறத நம்ம வந்து மிக்சடு ஃபிராக்ஷன்ல இருக்கிற ஃபிராக்ஷனுக்கு மாத்திங்க. 6 2 are 12, 12 plus 1 13, 13 by 2, 13 by 2 equal to 360 by x. இப்போ பாருங்க, இது கிராஸ் மல்டிபிள் பண்ணணுமா? கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கங்க. 4 into x, 4x equal 360 into 13 by 2. Okay, இப்போ இது நம்ம மல்டிபிள் பண்ணிக்கிட்டோம்னா சிம்பிளிஃபை பண்ணால் ஈஸியாக இருக்கும்ல. 1 2 is 2, 1 2 is 2, balance 1, 8 2 are 16, 0. இப்போ பாருங்க, இந்த எக்ஸ் கூட 4 வந்து மல்டிபிள் இருக்கு. அப்போ ஈக்குவல் என்ன போச்சுன்னா டிவைடுக்கு போகும். அப்போ x is equal to 180, 180 into 13 divided by இந்த 4. இதால டிவைட் பண்ணுங்க. 1 4 is 4, 4 4 are 16, balance 2வா, 5 4 are 20. இப்போ x is equal to 45 13 multiple பண்ணுங்கம்மா. 45 into 13, 5 3 are 15, balance 1, 4 3 are 12, 13, 1 5 is 5, 1 4 is 4.
8 5, 585 kilometre தூரம் போகும். இப்ப இந்த எக்ஸ்ங்கிறது நம்ம எவ்வளவு கண்டுபிடிச்சிருக்கோம்? 585 கிலோமீட்டர். 6:30 மணி நேரத்துல எவ்வளவு தூரம் போகுது? 585 கிலோமீட்டர் தூரம் போகுது. அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள் சம் இல்லையா? ஈஸியா இருக்குல்ல? இப்ப உங்களுக்கு நடத்தும் போது ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்க வீட்டுல ஒரு டைம் நல்லா போட்டு பாருங்க, பேப்பர் எடுத்து. இப்போ உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் சம் கொடுத்துருக்கேன். இதை போட்டு பார்த்துட்டு ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஆன்சர் மட்டும் கமெண்ட் பண்ணுங்க, தெரியலனாலும் கமெண்ட் பண்ணுங்க. நாளைய வகுப்புல நம்ம இந்த ஆன்சர் பார்ப்போம். 24 மீட்டர் நீளமுள்ள ரிப்பன் 3:2:7, அதாவது 3:2:7 என்ற விகிதத்தில் 3 துண்டுகளாக பிரிக்க வெட்டப்படுகிறது எனில் ஒவ்வொரு துண்டின் நீளம் என்ன? அவ்வளவு இதாம்மா உங்களுக்கான ஹோம்ஒர்க்கு. போட்டு பாருங்க. Thank you, all the best.